அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யுங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகுவதோடு உறுதியாகவே மனக்குறை கஷ்டம் போன்றவை நீங்குவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது அந்த நாள் சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணையும் நாளாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது எவ்வளவோ முறை சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்தாலும் இந்த வேளையில் குருவுடனும் இணைந்து வலம் பெற போகின்றனர். எனவேதான் மிக சிறப்பான ஒரு தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே எண்ணி மூன்றே நாளில் வருகின்ற அமாவாசை தினத்தன்று உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இதை செய்யுங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மனக்குறை கஷ்டம் போன்றவை உறுதியாக நீங்குவதோடு மட்டுமல்லாது முன்னோரின் ஆசிரும் குலதெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைப்பதால் செல்வ வளம் பெருகுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய அமாவாசை தினத்தன்று உறுதியாகவே முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான மனக்குறைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். முன்னோர்களின் ஆசிரும் அருளும் நிறைவாக கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் தகர்த்தறியப்பட்டு முன்னேற்றம் நிச்சயம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நவகிரக நிலைகளின் அமைப்பும் எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சூரியனும் வலம் வரும் போது சந்திரனும் இணையக்கூடிய தருணம் அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. மூன்று கிரகநிலைகள் உறுதியாகவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகளை விளக்குவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். பொதுவாகவே சூரியன் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குருவுடனும் இணைந்திருப்பதால் உறுதியாகவே எந்த காரியத்தை தொட்டாலும் காரிய வெற்றி நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானமாகிய 11இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராகுவும் பலம் வருகிறாருங்க. சனி மற்றும் ராகு லாபஸ்தானத்தை அலங்கரிக்கக்கூடிய இந்த தருணம் மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளையும் விலக்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. கேது மற்றும் செவ்வாய் இணைந்திருக்கக்கூடிய உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றத்தையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். ராசியின் அதிபதியுடன் மோட்சக்காரகன் இணைந்திருப்பதால் எதிர்பாராத சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. சுக்கிரன் ஜென்மராசியில் வலுவாக இந்த தருணத்தில் வீற்றிருக்கிறார். எனவே பல வகையிலான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரப்போகிறது. வித்யாகரகரான புதனும் சுபத்துவ பாதையில் சுகஸ்தானமாகிய நான்கில் இருப்பது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே இந்த கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்கக்கூடிய வேளையில் எண்ணி மூன்றே நாளில் அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் மனக்குறை கஷ்டம் போன்றவை நீங்குவதோடு செல்வ வளம் பெருகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே இன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். முன்னோரை நினைத்து வழிபடுவதால் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதல் பெறுவதால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். அவர்களுடைய ஆசீர்வாதமும் நிறைவாக கிடைப்பதால் பல்வேறு வகையில மனக்குறை என்று இருக்கக்கூடிய பல சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகி நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். யார் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று கணவர் இருக்கும் வேளையிலும் இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அன்றைய தினத்தில் விரதம் இருக்கலாம், இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்யலாம். அதனால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். அமாவாசை தினத்தன்று என்னென்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால் முன்னோர் வழிபாடு மேற்கொள்வது நல்லது. இறை வழிபாட்டிற்கு முன்னதாக முன்னோர் வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து அமாவாசை வழிபாட்டின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். தவறாமல் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அன்றைய தினத்தில் ஆன்மீக வழிபாட்டை மேற்கொள்வது மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அன்னதானம் கொடுத்தல் தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னோருக்கு படையலிட்டு உணவு படைக்க வேண்டும். காகத்திற்கு உணவளிப்பது அன்றைய நாளில் தவறாமல் மேற்கொள்ளுங்கள். ஏனென்றால் முன்னோர் என்று பாவிக்கக்கூடிய காகத்திற்கு உணவளிப்பதால் முழுமையாக அன்றைய தினம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் ரெட்டிப்பு நன்மை அன்றைய தினத்தில் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது உங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு தானம் செய்யுங்கள். அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் சில விஷயங்களை மேற்கொள்ளலாம். குறிப்பாக குளிகை நேரம் வரும்போது அந்த நேரத்தில் தங்கம் வாங்குதல் மற்றும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்ளலாங்க. அதே சமயம் குளிகை நேரத்தில் கடன் வாங்குதல் போன்ற விஷயங்களை மேற்கொள்ளக்கூடாது. அப்படி மேற்கொள்வதால் அது வளர்ச்சி அடையும். எனவே இது போன்ற விஷயங்களை மட்டும் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாது பொதுவாகவே அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடாதவையாக பார்க்கப்படுவது புதிய முயற்சியில் ஈடுபடுவதை நிச்சயமாக தவிர்த்து விடுங்க. சுபகாரியங்களை மேற்கொள்வதையும் தவிர்ப்பது நல்லது. புதிதாக வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசம் செய்வது போன்ற விஷயங்களையும் தவிர்ப்பது நல்லது. ஆனால் அதற்கு பிறகு வளர்பிறை வருவதால் தசாபுத்திகளின் அடிப்படையில் சிலருக்கு நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தசாபுத்திகளின் அடிப்படையிலும் கணக்கிட்டு சில சுப நிகழ்வுகளையும் மேற்கொள்வது என்றால் நிச்சயமாக மேற்கொள்ளலாம். அதனால் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் தங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அதை மேற்கொள்வது நல்லது. அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் முன்னோர் வழி வருவதற்கு உகந்ததாக பார்க்கக்கூடிய வீட்டில் கோலம் போடுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அன்றைய தினத்தில் மாமிச உணவுகளை தவிர்ப்பது நல்லதாக அமையும். மேலும் கோபமாக பேசுவது, எதை செய்தாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று விரைவாக செய்ய முயற்சி செய்வது போன்றவற்றை நிச்சயமாக தவிர்ப்பதால் பல நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது முன்னோரின் ஆசீர்வாதம் கிடைப்பதால் ஏன் எதற்கு என்று தெரியாத பல பிரச்சனைகள் தங்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதால் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் உங்களை தேடி உறுதியாகவே வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். மேசராசிக்காரர்கள் தைரியஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணையும் போது இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மனக்குறை என்று பல்வேறு வகையான கஷ்டங்கள், சிரமங்கள் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு அனுபவித்தாலும் அவை அனைத்தும் விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் முன்னோரின் ஆசீர்வாதத்தால் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.